அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண்பது அவிட்டம் நட்சத்திரம் நான்கு பாதங்களின் பலன்கள். அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ வழி தெரியாதவர்கள், பாலுணர்வு மிக்கவர்கள், பசியை தாங்கிக் கொள்ள மாட்டார்கள், அதிக அளவு கவலை கொள்வார்கள், கொடுமை புரிவார்கள், குண்டு உடம்புக்காரர்கள், கருப்பர்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெருந்தன்மை இல்லாதவர்கள், மற்றவர்களிடத்தில் மனஸ்தாபம் கொள்பவர்கள், வாய்மையாளர்கள், அறிவாளிகள், வறியவர்கள், சாஸ்திரங்களை அறிந்தவர்கள், குன்றாத முயற்சி உடையவர்கள், அற செயல்கள் செய்பவர்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த இயல்பு உடையவர்கள், குள்ள வடிவர்கள், உடல் உறுதி வாய்ந்தவர்கள், மானஸ்தர்கள், ஒழுக்க நெறியில் வாழ்பவர்கள், சிவப்பர்கள். நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பெரும் செல்வம் கொண்டவர்கள், கொடுமைக்காரர்கள், குண்டு உடம்புக்காரர்கள், ஆணவக்காரர்கள், மற்றவர்களுக்கு இடையே மன வேறுபாட்டை உண்டாக்குபவர்கள், அழகிய கேசம் கொண்டவர்கள். அவிட்டம் நட்சத்திர அதிபதி செவ்வாய். இவர்கள் அணிய வேண்டிய நவரத்தின கல்மோதிரம் பவளம். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தா. நன்றி, வணக்கம்.